ஏ ஏ
ஏடா கடுகிலையும் சிறியவன் கடவுளுக்கு தெரியாதே, மிளகிலையும் சிறியவன் முக்கணர்க்கு தெரியாதே, பாக்கிலையும்
அப்படி போடு.
பகுதிவானும் பகவானுக்கு தெரியாதே, அது பகவானுக்கு தெரியாதேடா,
ஏ பாக்கலையோ பகுதி வரும், ஏ பகுதி ஆதி பகவானுக்கு தெரியாதடா, ஏ தெரியாதடோ.
பகவானுக்கும் தெரியும்.
ஏ ஏ
எப்பா என் மகனே வல்லரக்கா, கடுகிலையும் சிறியது, மிளகுலையும் சிறியது, சீரகத்திலையும் சிறியதுன்னா அப்படி என்னடா உனக்கு வர வேணும்?
என்ன என்ன நீ பூலகத்தில் போய் பலசர வைக்க போறியாடா?
பலசரக்கடை வைக்கல ஆண்டவா, நான் உங்களை கண்டு வாங்க வந்த வரமே அப்படி வரந்தான்.
ஓக, நான் சொல்லக்கூடிய இருக்கிறதான் சின்ன வரம்.
ஆமா, உலகத்திலே யாரும் வாங்காத வரம் கடுகிலையும் சிறிய வரம்.
சரி, அதேதான்.
அந்த அரக்கை வாங்க வந்தது 5 விரலுக்கும் அக்கினி வரந்தா.
ஆமா,
அந்த அக்கினி வரம் இந்த பயலுக்கு சின்ன வரமா.
சரிதானே.
அப்ப அவன் நினைப்ப பத்தேடா,
உலகத்திலே யாருக்கும் கொடுக்காத வரம் சிவபெருமானிடத்துல கூடின வரமானது இந்த அக்னி வரம் தான்.
அக்கினி வரந்தான்.
ஆமா,
அக்னி வரம் யாருக்குமே கொடுத்தது கிடையாது.
பகவான் கொடுத்ததே கிடையாது.
அந்த வரத்தையே இவன் சின்ன வரமா நினைச்சு ஆண்டவங்கிட்ட கடுகுலையும் சிறியது, மிளகுல சிறியது, சீரகத்துல சிறியதுன்னு கேட்கான்.
ஆமா, பகவான் எத்தனை வரத்தையே கொடுத்தார், யாருமே இந்த வரத்தை கேட்கல.
ஆ கொடுத்தார். கேட்கல.
இதை வந்து அதாவது சின்ன வரம் நினைக்கும்.
ஆமா, ஆ நினைக்கும் என்ன?
இன்னைக்கு ஒரு பெரிய வசாரி இடத்துல ஒரு கம்பு விளையாட்டு விளையாடுறாங்கன்னு வைங்க, எல்லா விளையாட்டையும் சொல்லி கொடுப்பார்.
ஆமா, ஆ அனைத்து விளையாட்டும் சொல்லிக் கொடுப்பார்.
ஆனா இருந்தாலும் நம்மளை எதிர்ப்பான் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு விளையாட்டை மாத்திரம் மறைச்சு வச்சிருப்பாரு.
ஆ எதுப்பான் சொல்லி முக்கியமான அடி வர்ம அடியை மட்டும் மறைச்சிக்கிடுவார், சொல்ல மாட்டார்.
ஆமா ஆமா.
ஆ சரி.
அப்படி இருக்கும்போது இவன் ஜலாவரத்தை எடுத்து அங்க வருவான் குருநாதனை வந்து எதிர்த்து அடிக்க வருவான்.
ஆ வந்து வருவான்.
இவருக்கு ஒரு அடி சொல்லிக் கொடுக்காத அடி இருக்கிறான், ஒரே ஒரு சொல்லி
ஆமாம், அதை வச்சு பரசி அடிச்சிடுவார்.
அடிச்ச உடனே அவன் வேலை முடிஞ்சு போகும்.
அப்போ தான் நினைப்பான், ஏப்பா.
அதனால பகவான் எல்லா வரத்தையும் கொடுத்தார்.
ஆ கொடுத்தார்.
கைவசம் இந்த வரத்தை மட்டும் கையில் வச்சுட்டார்.
இந்த அக்கினி தூண்டுவாமணி வரத்தை இதுவரைக்கும் ஆண்டவன் கொடுத்ததே கிடையாது.
ஆமாம்.
ஆமா,
அப்பேற்பட்ட வரத்தை சிறிய வரமா நினைத்து ஆண்டவங்கிட்ட இவன் கேட்கணும்னு சொல்லி சிறிய வரம் சிறிய வரம் சிறிய வரம்னு சொன்னான் பாருங்க.
சொல்லி சரிதானே?
இறைவன் பார்த்தார், யாரக்கா நீ காட்டை கட்டி மலையை கட்டி அங்க சுத்தி இங்க சுத்தி என்கிட்ட பேசக்கூடாது, எதுவா இருந்தாலும் என்கிட்ட நேரடியா கேளு, நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லுதேன்னார்.
என்ன நான் பேசாதப்பா சொல்லுங்க.
என்ன வரமா இருந்தாலும் உண்மையை சொல்லி என்கிட்ட கேளுடா, அங்க சுத்தி இங்க சுத்தி பேசாத அப்படின்னு உடனே அப்போ அரக்கன் சொன்னா, நான் வந்த நேரத்துல இருந்து எது வேணாலும் கேளு தாரம்னு சொன்னீர்ல, அப்ப இந்த கடுகிலையும் சிறியதுன்னு சொன்ன ஆண்டவன் உண்மையை உங்ககிட்ட நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டா நீங்க எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
கேளு கேளப்பா, கேட்காத. என்ன எப்படி என்ன செய்யணும்? என்னடா சத்தியம்? எத்தனை சத்தியம் நான் பண்ணுவேன்?
ஏண்டா இந்த ஆண்டவன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கை இல்லை உங்க மேல.
உங்க மேல நம்பிக்கை இருக்கு, இருந்தாலும் சத்தியமெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் பெரிய காரியமா?
சரி, அதான் ஒரு பெரிய பெரிய மேட்ரா உமக்கு.
சத்தியமெல்லாம் உமக்கு சக்கரை பொங்கல் மாதிரி, பொய்யெல்லாம் ஆண்டவனுக்கு புளியோதரை மாதிரி.
சரிதானே?
பகவானுக்கு புளியோதரை மாதிரி.
அதனால நீங்க சத்தியம் பண்ணி கொடுக்கறதுல என்ன குறைஞ்சா போக போறீரு?
ஆமா, என்னய்யா
அரக்கா, சரி நான் உனக்கு சத்தியம் பண்ணி தாரேன்.
நானே
யாரு மேல உனக்கு சத்தியம் வேணும்?
சொல்லுப்பா.
உங்க அருகாமையில அமர்ந்திருக்கிறாளே ஆதிபராசக்தி அம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, அந்த பராசக்தியின் மீது நீங்க எனக்கு ஆணையிட்டு கொடுக்கணும்.
நாயகி, ஏ வல்லரக்க,
ஏ பாவி,
ஆ
ஏய்
வந்த நேரத்துல உடனே நம்ம பொண்டாட்டி மேல இவன் கையை வைக்கான்.
எங்க கையை வைக்காம பாரு. ஆஹா,
பரவாயில்ல, விவரமானவனா இருப்பான் முழுக்கு.
ஆமா, என்ன அதேதான்
யாரக்கா உனக்கு சத்தியம் தானே வேணும், சத்தியமே உனக்கு நான் பண்ணித்தாரேன் அப்படின்னு ஆண்டவன் சிவபெருமான் அரக்கனைக்கு எப்படி சத்தியம் பண்ணி கொடுத்தார்?
தருகிறேன். சரி, எப்படி ஐயா?
என் மகனே வல்லரக்கா, என் மகனே வல்லர, என் ஆணை உன் ஆணை உமையவள் தன்னான். ஆண்டவன் ஏன் என்ன ஆணை உன் ஆணைன்னு சத்தியம் பண்ண சொன்ன தெரியுமா?
எதற்காக
இந்த அரக்கன் அங்கிருந்து வந்தான்.
அண்ணா
எனக்கு எல்லாமே இருக்குன்னா ஒண்ணுமே வேண்டாம்னா பிறகு ரொம்ப சின்ன வரம்னு கேட்டான்.
சொன்னா கேட்டா
சின்ன வரம்னு என்ன வரம்னு கேட்டா பாவி பார்வதி மேல சத்தியம் பண்ணி கேட்கான பாவி.
கேட்டா வாங்கி
அப்ப இவன் உள்ளத்துல ஒன்ன வச்சுக்கிட்டு உதட்டுல ஒன்று பேசுதான், இவன் நெஞ்சுக்குள்ள ஒன்று வச்சுக்கிட்டு நாவல ஒன்று பேசுதான்.
நான் பேசுறேன் பேசுகிறேன்.
அதனால இந்த பயலைத்தான் முதல்ல நம்ம சத்தியத்துக்குள்ள இழுத்து போடணும் அப்படின்னு சொல்லி என்ன ஆணை உன் ஆணை உமையவள் தன்னாய் பார்வதி மேல் சத்தியம் பகவான் வர உனக்குத்தான், கணபதி மேல் சத்தியம் கண்டிப்பா வரம் முந்தான், வேலவன் மேல் சத்தியம் விரும்பு வர உனக்குத்தான், பச்சை தண்ணி கையில் வா பகவான் உண்மை சொல்லுவான், காராம்பசு வால் கறந்து காராம்பசு வால் கறந்து ஆதி கடவுள் உண்மை சொல்லுவாரா,
நான் உள்ளே இழுத்து போடணும். சரி,
ஏ காராம்பசு வாழ்க்கறாந்தே காராம்பசு ஆதே கடவுள் உன்னை கொல்லுவாரோ ஆயே.
காராம்பசு வால் கறந்து
ஏ ஆ.
அங்கே சத்தியம் கொடுத்த போன் சண்டால வல்லர ஆண்டவனே பகவான் படைத்த படைப்பான் நான் ஒரு மானிடர் ஆண்டவா பரம்பொருளே, படைத்த படைப்பாலே நான் ஒரு மானிடர்.
என்னய்யா? ஆமா,
எதுக்கு டர்ரை பிடிச்சி இப்படி அழுத்துத?
ஏ மானிடர்னா அந்த மானிடர் இல்ல, மானிடர் அடிச்சா மண்டை கணக்கும்.
ஆ மானிடர். ஆமாம், காலைல ஒரு 3 அவுன்ஸ் போட்டால் தான் சரியாக வரும்.
பிறகு காலையில் எழுந்திரிச்சு மறுபடியும் ஒரு 3 ரவுண்டு போட்டால் தான் மானிடர் மண்டை வெளியை கேட்கும் பார்த்துக்கோ.
அந்த மண்டைக்கணம் கேட்கும்.
ஆமாம், அது குறைஞ்ச விலை சரக்கு 130 135.
ஆமாம், 130 ரூபா. 35.
ஆமாம், அதனால் அந்த சரக்கு அடித்தா நம்மளால் எந்திக்க முடியாது, அதெல்லாம் அடிக்கக்கூடாது.
ஆ அந்த முடியாது, அதை அடிக்கூடாது.
பிறகு
அதை அடித்தா காலையில் 3 அவுன்ஸ் செலவு பிறகு.
நல்ல நீ நல்ல விலை கூடுன சரக்கை பிராண்டடாக வாங்கி அடி.
ஆ விலை கூடின சரக்குன்னா ஒரு பிராண்டை சொல்லு பார்ப்போம்.
அப்போ நான் ஒரு பிராண்ட் சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க.
48 48 18 48 18 அப்படின்னா எத்தனை தெரியுமா?
ஆ 4 8 4 1 8 அது.
1848.
அப்படி சொல்லு. ஆனால் உனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியுமா இருக்க?
ஆ சரி.
1848ல விலை கூட இருக்குமா? 200 200 தானே?
ஆ 200 எந்த காலத்தில்?
ஆ அதானே.
பிறகு
265 ரூபா.
இப்போ 65 ரூபா கூட்டிட்டாங்க, கூடியிருக்கு.
265. அப்போ 65 ரூபா கூடி இருக்கு.
அதே தான் அதே தான்.
அப்படியா?
கொஞ்சம் சுமுத்தா இருக்கும்.
ஆ
நீ ஓல்டு மங்கு வாங்கி அடி தாத்தா.
அது இல்லைன்னு ஆ வாழ்ந்து வாங்க, உன் குளத்துக்காரர்கிட்ட கொடு.
ஓல்டு மங்கு குடித்தோம்னா அப்படியே உடம்புல உள்ள சளியை பூரா இறைக்கிறோம்.
ஆ ஓல்டு மங்கா அதானே.
ஆ ஓல்டு மங்கு காலைல எஞ்சும் போது பிடைச்சி எடுத்த மாதிரி இருக்கும்.
சரிதானே?
இல்லைன்னு வச்சுக்க ஒரு ராயல் அக்காடு வாங்கி அடி.
வேற என்னது? ராயலக்காரன் உடுக்காரர் கொண்டு போயிட்டு அந்த சரக்கு நமக்கு முடியாது, பிடிக்காது.
ராயல் அக்காடு வேண்டாமோ?
உடுக்காரன் தான் அடிப்பார்.
அப்போ உங்க அக்கா வாங்கி அடி.
ஆ
கொக்கா.
ஒஸ்கா வந்து தாளக்காரர் கொடு, தாளக்காரர் வேண்டாம் வேண்டாம்.
ஆ ஒட்கா வேண்டாமோ? அப்போ ஒரு சாணக்ஸ வாங்கி அடிக்கியா?
வேற என்னது? சேனங்க கடைக்காரர் கொண்டு கொடு.
அவர் சரக்கே அடிக்க மாட்டாரே.
சரக்கடி பண்ணி கண்டியாங்க.
ஆமா,
நம்மளை முன்ன வச்சுக்கிட்டு அடிப்பார். அவர் தனியாக போய் அடிப்பார்.
அதானே பார்த்தேன்.
சரி,
அப்போ வேற ஒன்றுமே வேண்டாம்.
இன்னும் மங்கு வாங்கி கூட.
நீ மங்க தான் வேண்டாம்னுட்டிய.
மங்கு வேண்டாமோ?
பிறகு விலை கூடன சரக்கு அடினா உனி விலைக்குத்தான் பாக்கியே தவிர சரக்கு பார்க்க மாட்டேன்.
வேற என்னதான் இருக்கு? அதாவது
ஆ
ஆ என்னது?
இன்னொன்று இருக்கு, லெமன் பக்காடின்னு ஒன்று இருக்கு.
ஆமாம்.
அது வந்துங்கிறங்க ரொம்ப சுமுத்தா இருக்கும்.
ஆ அடேப்பா.
ஏன் கைய கிட்ட நின்னாலும் சரிதான்,
ஆ ஆமாம்
வாடையே வராது.
ஆட ஆட வராதுன்னா என்னத்தை அடித்தாலும் சரிதான், வாட வரது வரத்தான் செய்யும்.
ஆமாம், வரத்தான் செய்யும்.
ஆ நம்மளும் பல்ல தேப்போம்.
1000 தான் இரு வாடை வராமல் இருந்தாலும்.
ஏ அப்பா, சரக்கு கொஞ்சம் சரக்கா இருக்கு,
ஆமாம், 1000 தான் வாடை வராமல் இருந்தாலும் நம்ம சரக்கு அடித்து போனோம்னா அந்த கட்டிய மனைவி கரெக்டாக பார்த்துக்கிடுவா.
ஆ ஆ
அது கண்டுபிடிச்சிருவா.
ஆ ஏய் சனியனை குடிச்சிட்டு வாரான் அப்படின்னு.
பிறகு அதான் சொல்லுவாங்க,
என்ன
என்ன
குதிரை இருப்பறையும் கொண்ட மனைவி கொண்ட கணவனுடைய குணமறிவான் இருக்காங்க.
கரெக்டு.
அறியட்டும்.
ஆ பிற வீட்டுக்காரிக்கு தெரியாம இருக்குமா ஐயா?
ஆமா, அவ ஒரு பக்கம் அறியட்டா தெரியாது.
ம்
அது இருக்கட்டும்.
ஆ
இவ்வளவு பிராண்டு உனக்கு எப்படி தெரியும்?
இவ்வளவு பிராண்டா? இன்னும் நிறைய பிராண்ட் இருக்கு தாத்தா.
அப்படியா?
பிறகு ஆ
நீ நெட்டுல பாக்கியா இல்ல தாத்தா குடிச்சு போட்டு போன பாட்டுல பாத்தியா?
குடிகாரங்க கூட சேர்ந்து அந்த பழக்கம் தானே வரும்.
உங்க பாட்டு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிராண்டு வாங்கி அடிக்கிறத பாத்துக்கிறியானே?
பிறகு ரம்மு, சின்னு, கோல்கொண்டா, சாணக்ஸா, குவாட்ரு, ஆப்பு, புல்லு நிறைய இருக்கு.
சரி சரி. அதே அப்பா நானே தர
பூரா நெட்டில் பார்த்து பழகி வச்சிருக்கா.
சரிதானே? அதேதான் அதேதான்.
ம்
ஏ தாத்தா, அந்த மானிடர் இல்லை, மானிட பிறவி.
என்ன வேற எந்த மாதிரி? ஆமா, நம்மள மாதிரி மனுஷன்
படைத்த படைப்பாலே நான் ஒரு மானிட பிறவி ஆண்டவா.
ஆண்டவன்
எனக்கு இரண்டு கரம் இருக்கு சாமி, இரண்டும் நல்ல கரம் அதில, இரண்டும் நல்ல கரம் அதில், வலது திரு கரம் அது, ஐந்து நல்ல விரல் இருக்கு,
இருக்கு.
அப்படி
ஐந்து நல்ல விரல் அது, ஆள் காட்டி விரல் எடு ஆண்டவனை உமை நினை அகிலமெல்லாம் நீட்டினான் அக்கினியா எரியவே பாம்பு விரல் எடுத்து பகவானை உமை நினை பார் உலக நீட்டினான் பஸ்பமா எரியவே மோதிர விரல் எடுத்து முக்கண்ணனை உமை நினைத்து மூன்று தசை நீட்டினான் மோதித்து பிடிக்கவே சுண்டு விரல் தான் எடுத்து சொர்க்கே சௌமை நினை சூழ் உலக நீட்டினான் சுக்கு சுக்கா எரியவேன் முண்டு விரல் தான் எடுத்து மூன்று தசை நீட்டினான் மோதித்து பிடிக்கவேன் பச்சை மரத்தில தொட்டான் பச்சித்து பிடிக்கவேன் அலைகடலில் நீட்டினான் அக்கினியா எரியவேன் யாரை நான் தொட்டாலும் யாரை நானும் தொட்டால் அங்கே எரிந்து தணலாக வேணும்.
பகவானே, ஏ யாரை நாம் தொட்டாலும் யாரை நாம் அவர்கள் எரிந்து தணலாக வேணும். ஏ
சாமி இந்த வரம் தந்தால் போதும் எனக்கு, இந்த வரம் தந்தால் போதும், வேற வரம் எனக்கு வேண்டாம். சாமி கேட்ட வரம் தந்தால் போதும், கிருபை உள்ள வரமே வேண்டாம். சொன்ன வரம் தந்தால் போதும், தந்தால் ஐயா தந்தால் போதும், சோதி வரம் எனக்கு வேண்டாம், சோதி வரம் எனக்கு வேண்டாம்.
ஏ சொன்ன வரம் தந்தால் போதும், தந்தால் போதும், சொன்ன வரம் எனக்கு சோதி வாரம் எனக்கு வேண்டாம்.
தகதை
பகவானே சோதி வாரம் எனக்கு வேண்டாம். ஏ ஏ ஆ
அப்போ சொன்ன போல் அந்த வள்ளல் சிவன் ஏது சொல்? என் மகனை வல்லர மகனை எத்தனை வரம் இரு, அப்பப்பா எரிக்கு வர உனக்குவே கோடி வரம் இரு, மகனை கொல்லு வர உனக்குவே ஆயிரம் வரம் இருக்கு, ஆயிரம் மரம் இருக்கு, மகனை அழிக்க வர உனக்கு வேண்டாம்.
ஏ ஆயிரம் வரம் இருக்கு அமையா, ஆயிரம் வரம் இருக்கு, இந்த அழிக்கும் வரம் உனக்கு வேண்டாம். ஏ ஏ
ஏ என் மகனே வல்லரக்கா, உலகத்திலே எத்தனையோ கோடி வரங்கள் இருக்கப்பா, அத்தனை கோடி வரத்திலேயும் ஏதாவது ஒரு வரத்தை கேளுத்தாரே.
அரக்க இருக்கு ஏழப்பா
நீ வாழும் வரத்தை கேளுடா, மாளும் வரத்தை கேளாத.
ஏழாதப்பா
இருக்கும் வரத்தை கேளு, நீ இறந்து போக வரம் கேளாதப்பா.
ஏழாத
நீ ஆளக்கூடிய வரத்தை கேளு, அழியக்கூடிய வரத்தை கேட்காத அப்படின்னு ஆண்டவன் அரக்கனுக்கு எத்தனையோ புத்தியை சொன்னார்.
கேட்காத. எடுத்து சொன்னார்.
அவன் கேட்பானா?
கேட்க மாட்டேன்.
நல்லவனா இருந்தாலாம் நல்ல வரத்தை கேட்பான், வாழக்கூடியவனா இருந்தா வாழக்கூடிய வரத்தை கேட்பான்.
சரிதானே கேப்பான்.
இவன் சாகக்கூடியவன், அப்ப சாகக்கூடிய வரத்தை தானே இவன் கேட்பான்.
சரிதான், அப்படித்தான் கேட்பான்.
அதான் கெட்டு போறவனுக்கு 8 புத்தி வருமா, கெடுவான் கேடு நினைப்பானா.
அமரும் நான் நினைப்பான்.
இந்த அரக்கனுக்கு புத்தி அப்படி இருக்கு.
அதேதான் அதேதான்.
விதி போகும் வழியில தான் மதியும் போகுமா.
கரெக்டு.
கண்டிப்பா
அவன் விதி இப்படித்தான் முடியணும் இருந்தா யாரால தடுக்க முடியும்?
முடியாது முடியாது.
அப்ப இந்த அரக்க ஆண்டவங்கிட்ட சொன்னா, ஏ ஆண்டவா, அக்கினி வரங்களை தவிர எனக்கு அடுத்த வரமே வேண்டாம்.
எப்படி ஐயா? எது வேண்டாம் ஐயா?
யாரக்கா, ஆண்டவே உலகத்துல கோடி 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 வரத்தை படைச்சிருக்கேன்.
என்ன? ஆமையா.
மண்ணு மனையை கேளு, பொண்ணு பொருளை கேளு, 4 வீட்டை கேளு, 4 வாகனத்தை கேளு, அதெல்லாம் தாரேண்டா.
கேளு கேளு. சரி. ஆ அப்படியா?
இந்த அக்கினி வரம் உனக்கு எதுக்கு?
ஆ
இந்த வரத்தை வாங்கி நாளை புண்ண உன் தலையில கடவுளேன்னு கையை வச்சேன்னு வையி, உன் தலை வெடிச்சு நீ செத்து போவ.
என்னாகும்? பம்பா போட
நீ செத்து போனேன்னு சொன்ன அந்த அவ பேர் இந்த ஆண்டவனுக்குத்தான்.
இந்த பகவான் தான் சேரும்.
அதனால நான் சொல்லுவதை கேளு.
என்னய்யா?
ராவணேஸ்வரன் ஆண்டு வரும் தென்னிலங்காபுரிய உனக்கு தாரே, ஹரிராமன் ஆண்டு வரக்கூடிய அயோத்தியாபுரிய உனக்கு தாரே அரக்கா, யமதருமன் ஆண்டு வரும் யமலோகத்தை தாரே, எட மாப்பிள்ளையா இருந்துக்க மார்க்கண்டேய வரத்தை தாரே.
வேண்டாம் ஐயா, அதெல்லாம் வேண்டாம் ஐயா, வேண்டாம் வேண்டாம் ஐயா,
என்னைக்கும் 16 வயது இளமை மாறவே மாறாது.
எனக்கு வேண்டாம். அதெல்லாம்
நீ எத்தனை பொண்ணு வேணா பார்க்கலாம், எத்தனை கல்யாணம் வேணாலும் முடிக்கலாம்.
ஒண்ணும் வேண்டாம், வேண்டாம்,
ஏன்
ஆ ஒரு 25 வருஷத்துக்கு ஒரு வாட்டி, 25 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நல்ல புது பொண்ணாக பார்த்து அழகாக கல்யாணம் முடிக்கலாம்.
நான் கேட்க வரணும் தந்தார். பொண்ணுன்னு சொன்னா ஏமாந்து போகணும் வச்சீரோ. சரி, ஆ அப்படியா?
ம்.
வருவ உனக்கு
ஓ பகவானே,
ஆ
ஆசைய பாத்தியா?
ஆமாம்,
பெண்ணை பார்த்து ஏமாறுறவன் பேனை நான் கிடையாது.
நீ கிடையாதோ?
ஆமா, பெண்ணெல்லாம் கண்டு கழிச்சு நான் வந்து என்றுமே இறைவனுடைய பக்தனாக வந்து வரம் கேட்டேன்.
சரி. ஆ அப்படி
நீர் வந்து என்ன
யாரக்கா அப்ப மார்க்கண்டேயா இருக்க மாப்பிள்ளை வரமும் வேண்டாம்னுட்ட.
வேண்டாம்,
உன்னை எதிர்த்தவர்களை தலையிருப்பதற்கு எமப்பாக எமசூல எம ஆக்கின அத்தனை உனக்கு தாரே.
அதெல்லாம் அவங்க உங்க வீட்டை இருக்கட்டும். ஐயா,
தவத்தோர தலையறுக்க சண்முகனார் வேல்தாரே, சக்தியின் சூலத்தை தாரே,
சூலன் சக்திட்டே இருக்கட்டும், எனக்கு வேண்டாம்.
கைலாசத்தை தாரே, உனக்கு கடவுளோட பட்டத்தை தாரேண்டா.
எது தந்தாலும் தான் இந்த பட்டம் எனக்கு வேண்டாம்,
ஏண்டா பகவான் பட்டம் உனக்கு வேண்டாமா?
வேண்டாம்.
எதுக்கு?
சீரழிஞ்ச பட்டம் என்ன ஐயா,
ஐயா ஏ ஆண்டவா, பகவான் பட்டமே வெறும் பதங்குழஞ்ச பட்டம், சிவனார் பட்டமே வெறும் சீரழிஞ்ச பட்டம்.
பரிசு கேட்ட பட்டம். ஆமா,
நாட்டாமையா இருந்துட்ட போறாது.
என்ன
நாட்டில் ஊருக்குள்ளே என்னென்ன பேசுதாங்களோ அத்தனையும் கேட்டுக்கிட்டு அமைதியாக பொறுத்து போனா தான் காரியத்தை நடத்தலாம்.
அதானே சரிதான்,
இல்லைன்னா காரியத்தை நடத்த முடியுமா?
அதேதான் அதேதான்.
இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம வில்லுப்பாட்டை வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கிடுவோம்.
நான் இப்போ ஒன்று சொல்லுவேன். சரி சரி,
வில்லுப்பாட்டு நம்ம வில்லுப்பாட்டை யார் வில்லுப்பாட்டோ வில்லுப்பாட்டு வச்சுருக்காங்கன்னா நல்லா சோம்பரப்படாமல் அவங்க சொன்ன நேரத்து வரைக்கும் ஒழுங்காக தொழிலை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு வைகி, ஒழுங்காக நம்ம பாட்டு படிச்சுக்கிட்டு இருந்தால் சொல்லுவாங்க, பரவாயில்ல நல்லா படிக்காங்க, அவங்களால ஏண்டது வரைக்கும் சோம்பரப்படாமல் தொழிலை பார்க்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க,
எந்த வில்லுப்பாட்டினாலும் சரி, ஆ ஆ சோமரப்படாம சரி இருந்தா என்ன? ஆ சரி, ஆமா, உங்களால ஆமா அவங்க
இந்த நாட்டாம நல்ல வெள்ளத்தை அமர்த்திட்டு வந்திருக்காரு பேசுவாங்க.
அப்படின்னு பேசுவாங்க. நம்ம கொஞ்சம் சோம்பரை பிடிச்சிக்கிட்டு தொழிலை பார்க்காம என்னமோ வந்தோம் போனோம் சாமிக்கு படித்தோம் துட்டை வாங்கணும் அப்படின்னு இருந்தோம்னு வைகி,
ஆ சரிதானே? ஆ சரி, ஆ என்ன மாதிரி விரும்புவ?
நம்ம இருந்த இடத்துல இருந்து கையை காலை அசைக்காமல் இருந்தால் சொல்லுவாங்கல்ல, இந்த வில்லுக்காரி எங்கேருந்து கூட்டு வந்திருப்பாங்க,
ஆ சரி, என்ன என்ன குத்துக்கலாம்?
ஏ நாட்டாம கூப்பிடு.
இவளை எந்த ஊர்லேருந்து கூட்டு வந்தாங்க ஐயா,
ஆ
அதானே கேட்டேன்,
நாட்டாமையை கூப்பிடுங்க, கல்லா இருக்காள,
அதானே
ஏ ஏ என்னப்பா வில்லுக்கு நீ அட்வான்ஸ் கொடுத்துருக்க?
கையை காலை அசைக்க மாட்டேக்கா
வாங்கிட்ட போய் நாட்டாம பொறுப்பாக கொடுத்துருக்கான் பாரு அப்படிம்பா.
அப்படின்னு பேச.
சரிதானே?
அப்போ என்ன ஆகும்?
அப்போ என்ன ஆகும்?
ஆ
என்ன ஆகும்?
அதனால் எல்லாரும் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கணும்.
சரி, ஆமா,
பொறுமையாக இருந்தால் தான் காரியத்தை நடத்தலாம்,
அதேதான் அதுதான்.
பொறுமையாக இருந்தால் தான் நாட்டாம பதவி தக்க வைக்க முடியும்.
இல்லைன்னா தக்க வைக்க முடியாது.
ஆமாம்.
அதனால் ஆண்டவை சிவபெருமா உம்ம பட்டத்தை நான் வாங்கினோம்னு வையும், நீர் மக்களுக்கெல்லாம் சோதனையை கொடுத்தா சோதனையை தீர்ப்பதற்கு மக்கள் உங்களை பார்க்க வருவாங்க.
ஆ சரி, இதை விட நான் சரி
இறைவன் கொஞ்சம் தாமதமாக்கினா உங்களை என்னென்ன பேசுதாங்க உலகத்தில்.
சரிதான், அதேதான்.
ஏ கருப்பே கடவுளே, ஏ கண்ணை வெஞ்ச தெய்வமே, உனக்கெல்லாம் கண்ணு இருக்கா?
கடவுள தெய்வமே இருக்கா?
உனக்கு எத்தனை கடா வெட்டியிருக்கேன், உனக்கு எத்தனை பொங்க வச்சிருக்கேன், உனக்கு எத்தனை சூலம் எடுத்து வச்சிருக்கேன், என் பிள்ளைக்கு ஒரு வேலையை கொடுக்க மாட்டேங்கிய, இன்னும் உனக்கு பொங்கலும் இல்லை கடாயும் இல்லை, உன் கோயிலுக்கே வரமாட்டேன்.
சரிதானே? சரிதானே? ஆமா, கொடுக்க நல்ல சாமியா சொல்லும்.
ஆ ஆ
கிடாயும் பொங்கலையும் நீ என்கிட்ட கோயில வச்சுட்டு போனியாங்க.
ஆமாம்,
நீ கிடாயை வெட்டி வீட்டுக்கு தூக்கி கொண்டு போய் பங்கு போட்டு
வீட்டில் போய் நீ தானே.
நல்லா நல்லா சாப்பிட்டுட்டு.
கறி வச்சுட்டு பொங்கலை கொண்டு போய் கறியும் சோறுமா தின்னு ஓட்டி என்கிட்ட வந்து நீ அவ்வளோ கேட்காமோ.
ஆ
அந்த பொங்கலும் கடாயும் ஏன் சேர்த்து வெட்டுதாங்க தெரியுமா?
எதுக்கு?
இந்த வெண் பொங்கலுக்கு அந்த கடாய்க்கறினா ரொம்ப டேஸ்டாக இருக்கும் பார்த்துக்கோ.
சூப்பரா இருக்கும்.
அதுக்கு தான்.
அதானே இன்னைக்கும்
ம்
ஆ
கிடாயை வந்து கொன்னா பாவம், தின்னா தின்னா தீரும்.
கொன்னா பாவம், அதை தின்னா தீரும். ஆமாம்
ஆமா, பாவமா இருக்கு.
பா ஆமாம்
கிடாயை பிடிச்சி வெட்டுதாங்க.
வீட்டில் கொண்டு வெட்டி சாப்பிடும்போது எப்படி இருக்கு?
ஆமா, அந்த மாதிரி போட்டு இங்க கூட ரெண்டு நல்ல லிம்பியும் சேர்த்து கோழி போடுங்க அப்படின்னு சாப்பிடுவாங்க.
ஆ ஆமாம். அதாவது ஆடு கோழி வந்து அது மனிதனுக்காக படைக்கப்பட்டது.
என்ன? ஆ அப்படியா?
அதை கொன்று சாப்பிடுதோம்னு நம்ம வந்து பாவப்படக்கூடாது.
ஆ
அது மனிதனுக்காக படைக்கப்பட்டது.
ஏ தாத்தா,
அப்படியா?
என்ன
நம்ம உயிரை விடுதா, நமக்காக உயிரை விடுதவங்க பெருசு தானே.
என்ன செய்ய முடியும்? அது வளர்ந்து ஆளாக்கி என்ன செய்ய போகுது?
அதானே.
ஆ ஆ
இவரு கோழிக்கறி அடிக்கிறதுனா தூரத்துல அங்க போய் நின்னுக்கிட்டாரு.
ஆமாம்.
பைத்தியா இருப்பாங்க, நாங்க பாவத்தை அனுப்பி போயிட்டோம்னு எங்களுக்கு திங்க சொல்லுவாரு.
எங்கள் வீட்டில் 50 60 கோழி நின்றுச்சு.
சரி,
ஒத்த கோழி கூட நான் அறுக்கலை.
என்னாச்சு?
என் வீட்டுக்காரி சொன்னான், என்னங்க கோழி ஒரு கோழி அருங்க அருங்கம்பா.
ஆ சரி, என்ன செய்யுது?
நான் பாவப்பட்டு ஒரு கோழி கூட அறுக்கலை. அப்புறம் என் தம்பிகிட்ட சொல்லி ஒரு வியாபாரி வர சொல்லி அரை விலைக்கு பிடிச்சி கொடுத்தேன்.
ஆ
கேட்டு பாருங்க, இப்போ ஒத்த கோழி கிடையாது.
அப்படியா? இப்போ கோழி நிற்காது இல்லையா?
ம்
இல்லை, கோழி இருந்தா நான் ஒரு யோசனை சொல்லணும்.
என்ன
அப்ப இந்த ஆண்டவங்கிட்ட, ஏ ஆண்டவா, நீர் சொல்லக்கூடிய வரம் எந்த வரமும் எனக்கு வேண்டாம், நான் கேட்கக்கூடிய வரத்தை மட்டும் எனக்கு நீங்க தாங்க.
சரி, என்ன ஐயா? தாங்கள் ஐயா
அப்படி நீங்க தரவில்லையானா உங்களை நான் சும்மா விட மாட்டேன்.
இல்லையா? என்ன
சொன்ன சொல்லை மறந்திடலாமா? சொன்ன சொல்லை மறந்திடலாமா? சொர்க்கேசா சொல்லிட்ட பின்னே அயத்திடலாம் பரமேசா. சொல்லிட்ட பின்னே அயத்திடலாம் பரமே.
சொல்ல மறந்துடலாமோ சொக்கேசா, சொல்லிய பின்னே அழைத்திடலாமோ பரமேசா, அழைத்திடலாமோ பரமேசா.
ஆனை தன்னை அயத்திடலாமோ ஆண்டவர். அம்மையவள் சத்தியத்தை மறந்திடலாம் தாண்டவனே. அம்மையவள் சத்தியத்தை மறந்திடலாம் தாண்டவனே.
ஆணை தன்னை ஆண்டவனே ஆண்டவனே. அந்த அம்மையப்பன் சத்தியத்தை அழைத்திடலாமோ தாண்டவனே. அம்மையப்பன் தாண்டவனே.
உண்மை தன்னை அயத்திடலாமோ உடையவனே. உமையவள் சத்தியத்தை மறந்திடலாம் உமா பரனே. உமையவள் சத்தியத்தை மறந்திடல் உமா பரனே.
உண்மை தன்னை மறந்திடலாமோ உடையவரே உடைய அந்த உமையவர் சத்தியத்தை மறந்திடலாமோ உமா பரனே. உடையவர் சத்தியத்தை மறந்திடலாமோ ஏ ஆ.
அடுத்த வார்த்தை எதுவும் சொன், எதுவும் சொன் ஆண்டவா எதுவும் அரக்கெனம் பொல்லாத கோவக்கார வம்புக்கார. அரக்கெனம் பொல்லாத கோவக்கார வம்புக்கார.
அடுத்த வார்த்தை எதுவும் சொன்னா எதுவும் சொன்னா எதுவும் சொன்னா அரக்கன் கொல்லாத கோவக்காரு வம்புக்காரு.
ஆண்டவாயே
அரக்கன் கொல்லாத ஏ வம்புக்காரு. ஏ ஆ.
ஆண்டவா, நான் கேட்ட வரத்தை தராம அடுத்து ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னீரு, உம்மை நான் சும்மா விட மாட்டேன்.
ஐயா, மறுப்பு சொன்னியது அதானே கேட்டேன்.
புழுவனி பங்க.